வணக்கம். இது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. உங்களுடன் இணைவது தீபிகா சதீஷ். தகவலை தொகுத்து வழங்கியவர் வி டி விஜய். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இரண்டாம் பகுதி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் அமைச்சர் நிர்மலா சீதாராமன். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. வானிலிருந்து தரை இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய ருத்ரா ஏவுகணையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ வெற்றிகரமாக பரிசோதித்தது. அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மத்திய ஆயுதப்படை காவலர் பணியிடங்களில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் மத்திய அரசு அறிவிப்பு. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் ஊரக பகுதிகளுக்கான விரிவாக்க நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீரை திறக்க வேண்டும் என காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவு. மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்வோருக்கு ஆயுள் தண்டனை. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி தயார் நிலை. மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆய்வு. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியலமைப்பு படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும். அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டது மத்திய அரசு. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார்.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி மாஸ்கோ விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கு அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியை விமான நிலையத்தில் அந்நாட்டு துணை பிரதமர் டேனிஸ் மான்ட்ரோ நேரில் சென்று வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது.
தொடர்ந்து மாஸ்கோவில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதிக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றபோது அங்கு இந்திய வம்சாவளியினர் திரண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமரின் வரவேற்பு நிகழ்ச்சியில் ஆடல் பாடல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து மாஸ்கோவுக்கு அருகில் உள்ள நோவோ ஒகாரியோவோ என்னும் இடத்தில் உள்ள தமது இல்லத்தில் அதிபர் விளாடிமிர் புத்தின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனிப்பட்ட முறையில் விருந்தளித்தார். பிரதமரை ஆறத் தழுவி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் தமது இல்லத்திற்கு வரவேற்றார். இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் தமக்கு அளிக்கப்பட்ட விருந்துக்காக நன்றி தெரிவித்துள்ளார். இருதரப்பு பேச்சுவார்த்தை குறித்து ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக கூறியுள்ள பிரதமர், இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேம்படுத்த இது உதவும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு ரஷ்ய அதிபர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா ரஷ்யா இடையே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பான நல்லுறவுகள் நீடித்து வருவதாக குறிப்பிட்டார். குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு முறை தாம் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசியதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மட்டும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக இருபத்தி இரண்டு சந்திப்புகள் நடைபெற்றதாக குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்யாவுடன் எரிபொருள், வணிகம், பாதுகாப்பு ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா எப்போதும் தயாராக இருப்பதாக கூறினார். தீவிரவாதத்தை எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை எதிர்க்க வேண்டும் என்பது இந்தியாவின் நிலைப்பாடு என்றும், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தீவிரவாத செயல்களை இந்தியா கடுமையாக எதிர்த்து வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். உலக நாடுகளுக்கு தீவிரவாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்றும், தீவிரவாதத்தின் வலியை இந்தியா உணர்ந்திருப்பதாகவும் கூறினார். எனவே தீவிரவாதத்தை எதிர்ப்பதில் இந்தியா எப்போதும் உறுதியாக இருந்து வருவதாகவும் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் முப்பத்தி ஆறு காவல்துறையினருக்கு வீரதீர செயல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் முப்பத்தாறு காவல்துறையினருக்கு வீரதீர செயல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். அதன்படி பஞ்சாப் படைப்பிரிவின் இருபத்தாறாவது பட்டாலியன் ராணுவ மருத்துவப்படை கேப்டன் அன்ஷுமன் சிங்கிற்கு மரணத்திற்கு பின் வழங்கப்படும் சக்ரா விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தனது சொந்த பாதுகாப்பு மற்றும் உயிரை பொருட்படுத்தாமல் துணிச்சலாக செயல்பட்டு பெரிய தீ விபத்தில் கேப்டன் அன்ஷுமன் சிங் பலரின் உயிரை காப்பாற்றியதற்காக இந்த விருது வழங்கப்பட்டது.
இதேபோன்று முப்பத்தாறு காவல்துறையினருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மற்றும் மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இரண்டாம் பகுதி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இருபத்தி மூன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அண்மையில் நாடாளுமன்றம் கூடியது. அப்போது மக்களவை தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் பதவிகளை ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெற்று இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கப்படும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தொடர் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் மக்களவையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். அரசின் பரிந்துரையை ஏற்று பட்ஜெட் தொடருக்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அமைச்சர் கிரண் தெரிவித்துள்ளார்.
மத்திய தாக்கல் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை கூட்டங்கள் முடிவடைந்துவிட்ட நிதித்துறை அதிகாரிகள்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தொடர் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் மக்களவையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மத்திய பட்ஜெட் தாக்கல் குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை நடத்தி வந்தார். இந்த கலந்தாலோசனை நிறைவு பெற்றுவிட்டதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுவரை நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பத்து குழுக்களைச் சேர்ந்த நூற்று இருபதுக்கும் அதிகமான அழைப்பாளர்கள் பங்கேற்றனர். விவசாய சங்க பிரதிநிதிகள், வேளாண் பொருளாதார வல்லுநர்கள், தொழிற்சங்கத்தினர், கல்வி மற்றும் சுகாதாரத்துறை வல்லுநர்கள், வேலைவாய்ப்பு திறன் மேம்பாடு மற்றும் சேவைகள் தொழில்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு பிரதிநிதிகள் நிதியமைச்சரிடம் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். மதிப்புமிக்க ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டதற்காக அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நன்றி தெரிவித்துள்ளார்.
வானிலிருந்து தரை இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய புதிய வகை ருத்ரா ஏவுகணையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ வெற்றிகரமாக பரிசோதித்தது.
வானிலிருந்து தரை இலக்கை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட ருத்ரா எம் டூ ஏவுகணை இன்று பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓவால் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ருத்ரா எம் டூ ஏவுகணை இந்திய விமானப்படையின் சுகோய் முப்பது ரக போர் விமானத்தில் இருந்து ஏவப்பட்டு சோதிக்கப்பட்டது. அப்பால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது ருத்ரா எம் டூ ஏவுகணை தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக கண்டுபிடித்து தாக்கி அழித்ததாக டிஆர்டிஓ தெரிவிக்கிறது. இதன் வெற்றிக்காக உழைத்த டிஆர்டிஓ, இந்திய விமானப்படை மற்றும் இந்த ஏவுகணையின் தயாரிப்பில் ஈடுபட்ட பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மத்திய ஆயுதப்படை காவலர் பணியிடங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மத்திய ஆயுதப்படை காவல் பிரிவில் காவலர் பணிகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை செய்திருப்பதாகவும் நினா சிங் கூறியுள்ளார். காவலர் தேர்வுக்கான உடற்தகுதி தேர்வில் இருந்து முன்னாள் அக்னி வீரர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு மாநிலங்களில் பலரை கைது செய்தனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் நபரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவரை பத்து நாட்கள் சிபிஐ காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை ஆறு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஹஜாரிபாக் பகுதியைச் சேர்ந்த பள்ளியின் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் ஊரக பகுதிகளுக்கான விரிவாக்க நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் தொடக்க விழா நடைபெற்றது. இதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காகவே திமுக அரசு ஒரு துறையையே கொண்டு வந்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் முதல்வரின் முகவரி திட்டத்தின் கீழ் அறுபத்தி எட்டு லட்சத்து முப்பதாயிரத்து இருநூற்றி எண்பத்தோரு மனுக்கள் பெறப்பட்டுள்ளன என்றும், அதில் அறுபத்தி ஆறு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று நான்கு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். தமக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் வேறுபாடு காட்டாமல் அனைத்து மக்களுக்கான அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் தொடர் தோல்வி அடைந்த பிறகும் அதிலிருந்து மத்திய அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தின் முக்கிய கோரிக்கையாக இருக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும் என தெரிவித்தார். பாஜக தலைமையிலான மத்திய அரசு தனது பத்து ஆண்டு கால ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
என்கிட்ட கொடுக்கப்பட்ட மனுக்கள் துறை வாரியா பிரிச்சோம். அதுல இருந்து நடைமுறை சாத்தியம் உள்ள ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினாறு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கட்டோம். மக்கள் வச்ச கோரிக்கைகள்ல சாத்தியமுள்ள அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கோம்.
மத்திய பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தினார்.
மத்திய பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தினார். தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெரி, பிரதமரின் முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ரா மற்றும் பொருளாதார நிபுணர்கள் பலர் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பொது பட்ஜெட் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் ஆகும். முக்கிய பொருளாதார மற்றும் சமூக முடிவுகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக மக்களவைத் தேர்தலை ஒட்டி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்களிடையே நேர்மறையான மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார்.
புதுதில்லியில் உள்ள சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியில் இணைந்த உதவி செயலாளர் நிலையிலான நூற்று எண்பத்தோரு ஐ ஏ எஸ் அதிகாரிகளிடம் பிரதமர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், அதிகாரிகள் தேசமே முதன்மை என்ற கொள்கையை தங்கள் வாழ்நாளில் குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமுதாயத்தில் நடக்கும் முன்னேற்றங்களுக்கு உந்து சக்தியாக செயல்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். திறமையான நிர்வாகம், குடிமக்களுக்கான வாழ்க்கை தரம் உயர்வு ஆகியவற்றின் மூலமே புதிய இந்தியா என்பது முழுமை பெறும் என்று பிரதமர் கூறினார். பெண்களை லட்சாதிபதியாக்கும் திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் ஆகிய திட்டங்களை குறிப்பிட்டு பேசிய பிரதமர், இத்திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், பிரதமரின் முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ரா, அமைச்சரவை செயலாளர் ராஜீவ் கௌபா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பயிற்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது என்று பிரதமர் நரேந்திர மோடி தமது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்களிடையே நேர்மறையான மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் ஆரோக்கியமான விவாதங்களை நடத்த வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார்.
மகாராஷ்டிர மாநில சட்டமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றார். உறுப்பினர்கள் மக்களின் நலனுக்காக உழைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தற்போது நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களின் நடவடிக்கைகளுக்கு வருத்தம் தெரிவித்த அவர், அவையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகளை கேட்டுக் கொண்டார். அவையில் விவாதம் என்பது ஜனநாயகத்திற்கு முக்கியமானது என்று கூறிய ஜெக்தீப் தன்கர், விவாதத்தில் பங்கேற்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாக கூறினார். ஜனநாயகத்தின் மூன்று தூண்கள் பொறுப்புகளை உணர்ந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக அந்நாட்டின் உயரிய விருதை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் நேற்று வழங்கி கௌரவித்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி மாஸ்கோவில் நடைபெற்ற இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். இது தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ள கூட்டறிக்கையில், இந்தியா ரஷ்யா இடையே நிலக்கரி ஏற்றுமதியை மேலும் அதிகரிப்பது தொடர்பான சாத்திய கூறுகளை ஆய்வு செய்வதற்கும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை தீவிரப்படுத்துவதற்கும் இரு நாடுகளும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயம், எரிசக்தி, சுரங்கம், மனிதவளம், கடல்சார் போக்குவரத்து, மருந்துகள் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பும் ஒத்துழைப்பை அதிகரிப்பதின் அவசியம் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் வலுவான மற்றும் விரிவான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தியை அமைதியான முறையில் பயன்படுத்துவது தொடர்பான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. கூடங்குளத்தில் உள்ள அணுமின் நிலைய அலகுகளுக்கு மூலப்பொருட்கள் வழங்குவதற்கான காலக்கெடுவை அட்டவணைப்படி கடைபிடிக்கவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக அந்நாட்டின் உயரிய விருதை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வழங்கி கௌரவித்தார். ரஷ்யாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு மாஸ்கோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த விருது வழங்கப்பட்டது. ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது என்று அழைக்கப்படும் Order of Saint Andrew the Apostolic விருது நேற்று வழங்கப்பட்டது. இதனை பிரதமர் நரேந்திர மோடியின் கழுத்தில் அணிவித்து ரஷ்ய அதிபர் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கௌரவித்தார். இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அதிபர் புதின் இந்த விருதை அறிவித்திருந்த நிலையில் விருது வழங்கப்பட்டுள்ளது. விருதை பெற்றுக்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய மக்களுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் ரஷ்யாவின் உயரிய விருதை பெற்றது மிகப்பெரிய கௌரவத்தை அளிப்பதாகவும் இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு அர்ப்பணிப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாஸ்கோவில் உள்ள அணுசக்தி பயன்பாட்டிற்கான கண்காட்சியை பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் பார்வையிட்டனர். இந்தியாவில் மேலும் ஆறு அணுசக்தி நிலையங்களை அமைப்பது தொடர்பாக இரு நாடுகளும் ஆலோசித்து வரும் நிலையில் பிரதமர் மோடி மாஸ்கோ அணுசக்தி கண்காட்சியை பார்வையிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீரை திறக்க வேண்டும் என காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவிட்டுள்ளது.
காவிரி ஒழுங்காற்று குழுவின் தொன்னூற்று ஒன்பதாவது கூட்டம் நேற்று முன்தினம் தில்லியில் நடைபெற்றது. அப்போது இரு மாநில அரசுகளின் கோரிக்கையை பரிசீலித்த குழு இன்று முதல் இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வரை தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீரை, அதாவது வினாடிக்கு பதினோராயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தமிழகத்திற்கு திறக்க வேண்டும் என கர்நாடக அரசுக்கு ஆணை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் எல்லையான பிலிகுண்டுலுவில் வந்து சேரும் தண்ணீரின் அளவு ஒரு டிஎம்சியாக இருக்க வேண்டியது அவசியம் என்றும் காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியல் அமைப்பு படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என்று மத்திய அரசு அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியலமைப்பு படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என்று மத்திய அரசு அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தமது சமூக வலைதள பதிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவசர நிலையை அறிவித்து ஜனநாயகத்தின் ஆண்மையை நசுக்கினார் என்று தெரிவித்துள்ளார். இதில் அப்பாவி மக்கள் சிறைக்கு தள்ளப்பட்டு ஊடக சுதந்திரப்பட்டதாக குற்றம் சாட்டினார். உயிர் தியாகம் செய்தவர் பெருமைப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபதாம் தேதி அரசியல் அமைப்பு படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து பிரதமர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியல் அமைப்பு படுகொலை தினம் கடைபிடிக்கப்படுவதன் மூலம் அவசர நிலையின் போது அரசியல் அமைப்பு சட்டம் எவ்வாறு நசுக்கப்பட்டது என்பதை நினைவூட்டும் நாளாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய வரலாற்றில் கருப்பு தினமான ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி காங்கிரஸ் கொண்டு வந்த அவசர நிலையின் போது பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் நாளாக இது அமையும் என்றும் கூறியுள்ளார்.
தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது.
தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தமது கைதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தொன்னூறு நாட்கள் சிறையில் இருந்ததை காரணம் காட்டி கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். எனினும் அவர் தில்லி முதலமைச்சர் அலுவலகத்திற்கோ தலைமை செயலகத்திற்கோ செல்லக்கூடாது என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது.
மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார்.
தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தில் மரணங்கள் நிகழாமல் இருக்க கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பனை செய்வோருக்கு கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் மதுவிலக்கு சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி கள்ளச்சாராயம் விற்றால் ஆயுள் தண்டனை வழங்கவும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா உடனடியாக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் நிறைவேற்றப்பட்ட மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி தயார் நிலை குறித்து மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆய்வு செய்தார்.
மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வரவிருக்கும் பாரிஸ் ஒலிம்பிக்கிற்கான இந்தியாவின் தயார் நிலையை மறு ஆய்வு செய்வதற்கான உயர்மட்ட கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். இதில் விளையாட்டு வீரர்களுக்கு முழுமையான ஆதரவை உறுதி செய்வதற்காக அமைச்சர் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை நிறுவினார். இந்த ஒருங்கிணைப்பு குழு ஒலிம்பிக் போட்டி முன்னும் பின்னும் எழும் சிக்கல்களை தீர்க்கும். விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க அனைத்து பங்குதாரர்களும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தையும் அமைச்சர் வலியுறுத்தினார். விளையாட்டு வீரர்கள் சிறந்த உடல் மற்றும் மனநிலையில் இருப்பதை உறுதி செய்வது அவசியம் என்று அவர் கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதினாறு விளையாட்டுத் துறைகளில் நாற்பத்தி எட்டு பெண் வீராங்கனைகள் உட்பட மொத்தம் நூற்று பதினெட்டு வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். மொத்தமுள்ள நூற்று பதினெட்டு தடகள வீரர்களில் இருபத்தி ஆறு பேர் கேலோ இந்தியா விளையாட்டு வீரர்கள் மற்றும் எழுபத்தி இரண்டு வீரர்கள் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
தாய்வானை சேர்ந்த ஜவுளி மற்றும் செயற்கை இழை தொழில் முனைவோர் குழு தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அதிகாரிகளுடன் சென்னையில் கலந்துரையாடினர்.
தைவானை சேர்ந்த ஜவுளி மற்றும் செயற்கை இழை தொழில் முனைவோர் குழு தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அதிகாரிகளுடன் சென்னையில் கலந்துரையாடினர். கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடர்ந்து தைவான் குழுவினர் தமிழ்நாட்டில் தொழில்நுட்ப ஜவுளித்துறையுடன் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து கலந்தாலோசித்தனர். இதில் பேசிய தைவான் ஜவுளி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜஸ்டின் ஹுவாங், செயல்பாட்டு ஜவுளிகள் மற்றும் விளையாட்டு ஜவுளிகளில் தைவான் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து தொழில் வாய்ப்புகள் மற்றும் தொழில்நுட்ப ஜவுளித்துறையில் அரசின் சலுகைகள் குறித்து தைவான் பிரதிநிதிகளுக்கு தொழில் வழிகாட்டி முகமை விளக்கம் அளித்தது. இந்த கூட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை செயலர் அர்ச்சனா பட்நாயக், கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர் துறை அரசு முதன்மைச் செயலர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் மற்றும் தொழில்துறை செயலர் அருண் ராய் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். முன்னதாக அக்குழுவினர் கோவையில் உள்ள தொழில்நுட்ப ஜவுளி நிறுவனங்களை பார்வையிட்டனர்.
எரிசக்தி, வர்த்தகம், சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா தனது பங்களிப்பை வழங்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
புதுதில்லியில் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் கூட்டத்தில் பிரதமர் இந்த பொருளாதாரம், வளர்ச்சி ஆகியவற்றில் பிம்ஸ்டெக் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். மேலும்